ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் என்னன்னு பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் வச்சிருக்கிற வாழையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா செவ்வாழை. இது வந்து ஒரே ஒரு வாழைக்கண்ணை வச்சுட்டு நாங்கள் வந்து நாலு வாட்டி கொலை வெட்டியாச்சு. இப்போ வந்து அஞ்சாவது வாட்டி கொலைகள் ரெடியாக போகுது. இது வந்து சாத்தியமா நினைப்பீங்க. சாத்தியம் தான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு வாழை பெருசானதும் பக்கத்துல இந்த மாதிரி ஒரு கண்ணை வித்துருப்போம். வித்துட்டு வேற கண்ணுகளை எல்லாம் வெட்டுவோம். இந்த செவ்வாழையை பொறுத்த அளவுல ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நீங்க கொலை வெட்டுறதுக்கு ஒரு பத்து மாசம் ஆகும். பத்து மாசத்துல கொலை வெட்டியாச்சுன்னா இந்த மாதிரி பக்கத்துல சின்ன ஒரு வாழை வந்து பூக்குறதுக்கு ரெடி ஆயிரும். ரெண்டு மாசத்துல பூத்துரும். அதுக்கப்புறமா ஒரு நாலு மாசத்துல கொலை வெட்டிடலாம். இதே மாதிரி ஆறு மாச கேப்ல வந்து நாலு வாட்டி அறுவடை பண்ணியாச்சு. இதுல ஒரு சில சிக்கல் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி வாழை கண்ணை வந்து மாத்தி வைக்காத பட்சத்துல வாழையோட இனம் மாறும். இந்த செவ்வாழை எல்லாம் வந்து பச்சை கலர்ல ஆயிரும். இன்னொரு சிக்கல் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு ஒவ்வொரு வாட்டியும் பாத்தீங்கன்னா மூட்டுல மண் அணைச்சிட்டே இருக்கணும். இல்லைன்னா வந்து இந்த கண்ணெல்லாம் மேலே ஏறிடும். சி காற்றுக்கு தாங்காது வெயிட்டு, சீக்கிரமா வந்து சரிஞ்சிரும். அதுக்கப்புறமா வந்து ஒவ்வொரு வாட்டி கொலை வெட்டுனதுக்கு அப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் உரம் போட்டு கொடுக்கணும். என்னதான் வந்து கொலைகள் வந்து தரமா இருக்கும். இது பாத்தீங்கன்னா செவ்வாழை. நாங்க எல்லாம் வேற ஒரு சில வாழைகள் வந்து ஆறு ஏழு வாட்டி கூட இந்த மாதிரி ஒரே கண்ணுல இருந்து கொலைகள் வெட்டி எடுத்திருக்கோம். இதை பத்தி இன்னும் டீட்டெயிலா தெரிஞ்சுக்கணும்னா அடுத்த வீடியோ பாருங்க. Thanks for வாட்சிங். பை.